அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேசம் முதல் கடகம் வரை நான்கு ராசிக்காரர்களுக்கும், அசுவினி நட்சத்திரம் முதல் ஆயில்யம் நட்சத்திரம் வரை ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் காண்போம். அசுவினி நட்சத்திரம் செய்வனை தோஷம் உடையது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இயற்கையாகவே செய்வனை தோஷமா அல்லது போட்டி பொறாமை மற்றவர் குடிகெடுக்கும் வஞ்சகர்களால் செய்வனை தோஷம் வருகிறதா என்பதை இந்த பதிவில் விளக்கமாக தெளிவாக அசுவினி நட்சத்திரம் முதல் ஆயில்யம் நட்சத்திரம் வரை ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நம்முடைய ஜோதிட ஆராய்ச்சிக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒன்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம் மனித வாழ்க்கையின் ரகசியங்களை உள்ளடங்கியது. ஒன்பது நவகிரகங்களில் இரு அணியாக பிரிக்கப்பட்டுள்ளது. குரு அணி, சுக்கிர அணி. குரு அணியில் நான்கு பேர், சுக்கிர அணியில் நான்கு பேர். கேது பகவான் தனித்து அவர் வந்து இரு அணிக்கும் சமரச கிரகமாக எட்டு நவகிரகங்களை விட கேது பகவான் வந்து தனித்திறமை கொண்டவராக ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர் கேது. அசுவினி மகம் மூலம் கேது பகவானுடைய மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. அசுவினி முதல் ஆயில்யம் வரை இந்த ஒம்பது நட்சத்திரங்களும் கேது பகவானுக்கு தலை என்று சொல்லப்பட்டுள்ளது. கேது பகவானுக்கு தலை இல்லை. கேது பகவான் வந்து ஐந்து தலை நாகம், மனித உடலும் பாம்பு தலையும் கொண்டவர் கேது. அசுவினி நட்சத்திரத்திலிருந்து ஆயில்யம் நட்சத்திரம் வரை இந்த ஒம்பது நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் நாலஞ்சு பேர், அண்ணன் அக்கா தம்பி தங்கை இப்படி வந்து அசுவினி நட்சத்திரம் முதல் ஆயில்ய நட்சத்திரம் வரை இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் நாலஞ்சு பேர் இருப்பார்கள். இவர்களுக்கு நிறையா சொந்தக்காரர்கள், பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா, மாமன், மச்சான் இப்படி வந்து நிறையா சொந்தக்காரர்கள் அசுவினி முதல் ஆயில்ய நட்சத்திரம் வரை இருக்கக்கூடியவர்களுக்கு இருப்பார்கள்.
இந்த அசுவினி முதல் ஆயில்யம் வரை இவர்கள் வந்து குடிசையில் பிறந்தாலும் முப்பது வயதிற்குள்ளாகவே நல்ல வீடு கட்டி வசதி வாய்ப்புடன் ஊர் உறவுகள் கண்படும் அளவிற்கு வசதி வாய்ப்புடன் உயர்நிலை அடையக்கூடியவர்கள் அசுவினி முதல் ஆயில்ய நட்சத்திரம் வரை ஒம்பது நட்சத்திரங்களில் பிறந்த அன்பர்கள். இவர்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு அருகில் சொந்தக்காரர்கள் இருந்தாலும் சரி, மற்றவர்கள் இருந்தாலும் சரி, யாரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். சிறு வயது முதலே அண்டை அயலாரிடம் சுற்றி இருப்பவர்களிடம் பகை விரோதங்கள் வந்துவிடும். அசுவினி நட்சத்திரம் முதல் ஆயில்ய நட்சத்திரம் வரை இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு வயது முதலே அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் பகை வரும். காடு கரையெல்லாம் விட்டுட்டு ஓடிடுவாங்கன்னு நினச்சேன், நிலையாக வசதியாக வாழ்கிறாங்களேன்னு அமானுஷ்ய சக்திகள், செய்வனை, இந்திரம், தகுடு, கெட்ட சக்திகளை இந்த நட்சத்திரக்காரர்களிடம் மற்ற எதிரிகளால் இந்த நட்சத்திரக்காரர்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு அருகில் தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். கேது பகவானுக்கு தலை நட்சத்திரமாக முதல் நட்சத்திரமாக காலபுருஷனுக்கு முதல் வீட்டில் முதல் நட்சத்திரம் அசுவினி நட்சத்திரம் அமர்ந்திருக்கிறது. அசுவினி முதல் ஆயில்ய நட்சத்திரம் வரை கேது பகவானுக்கு தலை நட்சத்திரம். மக முதல் கேட்டை நட்சத்திரம் வரை கேது பகவானுக்கு உடல் நட்சத்திரம். மூல நட்சத்திரம் முதல் ரேவதி நட்சத்திரம் வரை கேது பகவானுக்கு வால் நட்சத்திரம். மூவொம்பது இருபத்தி ஏழு மூன்று பாகங்களாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கேது பகவானையே தலைமையாக அமைத்திருக்கிறார்கள். கேது பகவானுக்கு சந்திரன் சூரியன் பகை. அசுவினி முதல் ஆயில்யம் வரை முதல் ஒம்பது நட்சத்திரங்களில் சந்திர பகவான் உச்சமும் சந்திர பகவான் ஆட்சி வீடும் உள்ளது. அதே மாதிரி முதல் நட்சத்திரம் அசுவினி நட்சத்திரத்திலேயே சூரியன் அதி உச்ச பலம் பெறுகிறார். அடுத்த வீட்டில் சூரிய பகவானுடைய ஆட்சி வீடு வருகிறது. இந்த அசுவினி நட்சத்திரம் முதல் ஆயில்யம் நட்சத்திரம் வரை பிறந்தவர்கள் தாய் மீது அதிக பற்று பாசம் கொண்டவர்கள். தாய் வழி தந்தை வழி உறவுகளிடம் எந்த வழியிலும் இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் பெறுவது கடினம். பங்காளியாக இருந்தாலும் சரி, மாம மச்சான்களாக இருந்தாலும் சரி, அசுவினி முதல் ஆயில்ய நட்சத்திரம் வரை பிறந்தவர்களுக்கு மாம மச்சான்கள் வழியிலும் ஆதாயம் கிடையாது. பங்காளிகள் சித்தப்பா பெரியப்பா பங்காளிகள் வழியிலும் ஆதாயம் கிடைப்பது குறைவு. அதே மாதிரி அப்பா அம்மா உடன் பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கை சூரியன் சந்திரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் வழியிலும் அசுவினி முதல் ஆயில்ய நட்சத்திரம் வரை ஆதாயம் கிடைக்காது. ராகு கேது நிழல் கிரகம். கேது பகவான் பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டவர்.
தலையற்ற கிரகம். அசுவினி நட்சத்திரம் முதல் ஆயில்யம் நட்சத்திரம் வரை ஒம்பது நட்சத்திரமும் கேதுவின் தலைப்பகுதியை குறிக்கிறது. அமானுஷ்யம், செய்வனை, பேய் பிசாசு, கெட்ட எண்ணம், போட்டி பொறாமை இதற்கெல்லாம் முதன்மையான கிரகங்களாக இந்த ராகு கேது விளங்குகிறார்கள். இந்த அசுவினி முதல் ஆயில்யம் நட்சத்திரம் வரை ஒம்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய தாத்தா பாட்டி முன்னோர்கள் வழியிலிருந்து தொந்தரவுகள் வரும். முன்னோர்கள் தாத்தா செய்த சிறு தவறாக இருந்தாலும் சரி, தாத்தாவால் உதவிகள் இருந்தாலும் சரி, இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னுடைய முன்னோர்கள் பாட்டி தாத்தா வழியிலிருந்து பகை, சிக்கல், போட்டி பொறாமைகள் தலைக்கட்டு தலைக்கட்டாக வந்து கொண்டிருக்கும். யாருக்கெல்லாம் சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி திசை நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இயற்கையாகவே கெட்ட அமானுஷ்ய செய்வன சக்திகள் பாதிப்புக்கு உள்ளாக்கும். யாருக்கெல்லாம் சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி இந்த நான்கு கிரக திசைகள் நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் கெட்ட அமானுஷ்ய செய்வன சக்திகளுடைய பாதிப்புகள் அவர்களுக்கு வந்துவிடும். சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி இந்த நான்கு கிரகங்கள் இயற்கையாகவே சூனியம், செய்வனை, அமானுஷ்ய சக்திகளை கொடுக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் இயற்கையாகவே சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி திசை நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இயற்கையாகவே செய்வனை தோஷம் உண்டு. யாருக்கெல்லாம் சூரிய திசை நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் சட்ட சிக்கல் வரும். கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்கம் இந்த மாதிரி அரசு வழியில் தொந்தரவுகள் வரும். அது அப்பா வழியில் இருந்தாலும் சரி, பாட்டன் வழியில் வந்தாலும் சரி, அல்லது அந்த ஜாதகன் வழியில் வந்தாலும் சரி, சூரிய திசை நடக்கக்கூடியவர்களுக்கு அரசு வழியில் தொந்தரவுகள் வரும். யாருக்கெல்லாம் சந்திர திசை நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அந்த குடும்பத்திலேருந்து மனோ வியாதி வந்துவிடும். நல்ல சுபகாரியங்கள் நடக்காமல் ஒருவருக்கொருவர் பேசாமல் விலகி இருக்கும், தனித்திருக்கும் நிலை ஏற்படும். இந்த சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் தாய் தந்தையர் பிரிவு, தம்பதியர் பிரிவு, குடும்பத்தில் வந்து ஒற்றுமை இல்லாத தன்மையை ஏற்படுத்தும். வெளியூர் வெளியிடம் அயல்நாடு பயணமும் இந்த சந்திர திசை நடக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை நடக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் கடன் தொல்லை வரும். சகோதர ஒற்றுமை குறையும். போட்டி பொறாமை அதிகரிக்கும். யாருக்கெல்லாம் சனி திசை வருகிறதோ அவர்களுக்கெல்லாம் சந்தேகம், பயம், போட்டி பொறாமை, மூர்க்கத்தனம், எல்லோரையும் விட தனியாக நான் வந்து தனித்து இருக்கணும், எல்லோரையும் விட நான் வந்து புகழ் அடையணும் அப்படின்னு சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு தான் என்ற கர்வமும் சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு வந்துவிடும். பெரும்பாலும் அசுவினி நட்சத்திரம் முதல் ஆயில்யம் நட்சத்திரம் வரை இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சூரிய சந்திர செவ்வாய் திசை வரும். சூரிய சந்திர செவ்வாய் திசை வரும்போது ஆயிரத்தெட்டு குழப்பங்கள் அவர்களுடைய குடும்பத்தில் வந்தே தீரும். இது வந்து இயற்கையான செய்வனை தோஷம், கிரகங்கள் கொடுக்கக்கூடிய செய்வனை தோஷம். கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பாதிப்புகளுக்கும் அண்டை அயலான் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் படக்கூடிய பொறாமைக்கும் ஈக்குவலாயிரும். நற்காரியங்கள் நடக்காமல் கஷ்டம், வலி, வேதனை, அகுமானம், நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு மாடு போல் உழைத்தாலும் முன்னேறவே முடியலையே அப்படின்னு சூரிய சந்திர செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் புலம்புவதை காண முடிகிறது. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் உச்சம் அடைகிறார். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்களுக்கு சனி மகாதிசை பத்தொம்போது ஆண்டு காலம். அந்த பத்தொம்போது ஆண்டு கால சனி திசையில் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தேக புத்தி வந்து விடுகிறது. சனி திசை பத்தொம்போது ஆண்டு காலம் முடியுங்காட்டியும் பிள்ளை ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், கணவர் ஒரு பக்கம் அப்படின்னு குடும்பமே மூணு பாகமாக பிரிந்து போய்விடுகிறது. இது வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நிறையா குடும்பங்களை பார்த்தாச்சு. அவர்களுக்கு வந்து சனி திசை வரும்போது பயம் வந்து விடுகிறது, சந்தேக புத்தி வந்து விடுகிறது. மற்றவர்கள் வந்து தன்னை வந்து செய்வனை வச்சு கெடுக்கிறார்களோ அப்படின்னு இவர்களுக்குள்ளாகவே பயம் பதற்றம் வந்து விடுகிறது சனி திசை நடக்கக்கூடிய அமைப்பில். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் தடை வரும்போது, நற்காரியங்கள் தாமதப்படும்போது, நல்ல காரியங்கள் நடக்கலை, பிரச்சனை மேல் பிரச்சனை வருது, அப்போது வந்து கடவுளை தேடி அலைகிறார்கள். பெரும்பாலும் சனி திசை நடக்கக்கூடியவர்கள் பாத யாத்திரை, கிரிவலம், நீண்ட தூர யாத்திரை சனி திசை நடக்கக்கூடியவர்கள் செல்வார்கள். சூரிய சந்திர செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் கோயில் பக்கமே போக மாட்டாங்க. அப்படியே போனாலும் சந்திர திசை நடக்கும்போது பெரும்பாலும் இறைவனுடைய அனுகிரகம் கிடைப்பது குறைவு. அசுவினி முதல் ஆயில்யம் நட்சத்திரம் வரை இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயதிலிருந்து இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் மூன்று திசை வரும்போது இவர்கள் வந்து இளம் வயதிலிருந்து கஷ்டப்பட்டு அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களை நன்கு புரிந்து கொண்டு தன்னைத்தானே உயர்வாக நினைத்து தன் நிலையில் வந்து விவிஞ்சி கொள்ளக்கூடியவர்கள் இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். யாருக்கு வந்து பிடி கொடுக்காமல் நான் இப்படி தான், நான் நினச்ச மாதிரி தான் எனக்கு வந்து வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அசுவினி முதல் ஆயில்யம் வரை ஒரு நாற்பது வயதிற்கு மேலாகியும் திருமணம் நடக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் உங்களுடைய பெற்றோர்கள் அல்ல, நீங்கள் தான். எனக்கு பிடித்த மாதிரியே வரன் வேண்டும், நான் நினச்ச மாதிரியே வரன் வேண்டும், இன்னும் கொஞ்சம் நல்ல இடமா பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்ல இடமா பார்க்கலாம் அப்படின்னு தனக்கு தானே விழிஞ்சிக்கிறது. யாருக்கும் பெற்றோர்களுக்கு வந்து பிடி கொடுக்கறதில்ல. பெற்றோர்கள் சொல்வதையும் இந்த அசுவினி முதல் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்கள் கேட்பது கிடையாது. அதனால் வந்து சுபகாரியங்கள் தடைபடுகிறது. உங்களுக்கு சுபகாரியங்கள் தடைபடும் போது உங்களுடன் பிறந்தவர்கள், தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கும் சுபகாரியங்கள் தடைபடுகிறது. இந்த ஒம்பது நட்சத்திரங்களில் பிறந்த அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் மன அழுத்தம் இல்லாமல் மனக்குழப்பம் இல்லாமல் ஒரு முடிவை தெளிவாக எடுக்க வேண்டும். பெரும்பாலும் இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் பகலில் வந்து ஓடி ஆடி அதிக கஷ்டப்படக்கூடியவர்கள். சரி, இரவில் தான் நல்லா படுத்து தூங்குறாங்களா அப்படின்னு பார்த்தா இரவுலையும் சரியாக தூங்க மாட்டார்கள். ஒரு மணி நேரம் தூங்குறாங்களோ இல்லையோ உடனே விழிப்பு வந்துடும். இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் இரவு நேரங்களில் அயர்ந்து நன்றாக தூங்க வேண்டும். அசுவினி முதல் ஆயில்யம் நட்சத்திரம் வரை ஒம்பது நட்சத்திரக்காரர்கள் இரவில் படுத்து நன்றாக உறங்கி ஓய்வெடுத்தீர்கள் என்றாலே உங்களுக்கு வந்து கெட்ட அமானுஷ்ய சக்திகள் உங்களை அண்டாது. மற்ற விஷயங்களை பார்த்து பயப்பட தேவையில்லை. எதிரி, பகை, போட்டி, பொறாமையெல்லாம் நீங்கள் வந்து அசால்ட்டாக அவைகளெல்லாம் உதறி தள்ளிவிட்டு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு அசுவினி முதல் ஆயில்ய நட்சத்திரம் வரை ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இயற்கையாகவே சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி திசை நடக்கக்கூடியவர்களுக்கு இயற்கையாகவே செய்வினை தோஷம் உண்டு. இயற்கையாகவே இந்த கிரக திசைகள்லாம் கடுமையான கஷ்டங்களையும் கடுமையான சோதனை வேதனைகளையும் குடும்பத்தில் நற்காரியங்கள் நடக்காமல் தடை தாமதங்களை ஏற்படுத்துகிறது. அதற்கு தகுந்தாற்போல் அந்த ஜாதகனும் வீம்புக்கு நின்னா பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் போட்டி போடுவாங்க, பொறாமைப்படுவாங்க.
அப்புறம் பகையே வரும், உறவும் உதவ மாட்டேங்குது, சொந்த பந்தக்காரர்களும் நன்மை செய்ய மாட்டுறாங்க, எல்லாமே எதிர்ப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு தானே தனிமையில் தன்னை வந்து குறைத்து கொள்ளக்கூடிய அமைப்பும் இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இயற்கையாகவே இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் சனி திசை இயற்கையாகவே செய்வனை அமானுஷ்ய சக்திகளை கொடுக்கிறது. இந்த திசா புத்தி நடக்கும்போது சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களும் கொஞ்சம் இப்போ நாம் பிடிச்சோம்னா இவர்களுடைய நிலபல சொத்துக்களை பிடிங்கிக்கலாம் அப்படின்னு அவர்களும் கொஞ்சம் சேர்ந்து கூட வந்து செய்வனை தகுடு இந்தரம் இந்த மாதிரி வச்சு செயற்கையாகவும் கெடுப்பதற்கு நிறையா எதிரிகள் இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு உருவாகி விடுகிறார்கள். இயற்கையாக அறுபது பர்சன்ட் கெடுக்கிறது என்றால் செயற்கையாக எதிரிகளால் துரோகிகளால் நாற்பது பர்சன்ட் இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு செய்வனை தோஷம் வருகிறது. காலபுருஷனுக்கு முதல் நட்சத்திரமான கேது பகவானுடைய முதல் நட்சத்திரமான இந்த அசுவினி நட்சத்திரம் இயற்கையாகவே வரக்கூடிய கிரக திசா புத்திகள் வழியே செய்வனை தோஷம் வருகிறது. அதையெல்லாம் முறியடிக்க வேண்டுமென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னோர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். பித்திருக்கள் வழிபாடு, பித்திருக்களுடைய சாப குறை இல்லாமல், பெற்றோர்கள் மனம் நோகாமல், அப்பாவிடம் சாபம் வாங்காமல் பித்திருக்கள் வழிபாடு செய்தாலே, தினந்தோறும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்தாலே இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் ஏற்படக்கூடிய தோஷங்கள் குறையும். மாதா மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம், பௌர்ணமி சந்திர தரிசனம் இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விடிவு காலமாக இருக்கும். மனக்குழப்பம், மன அழுத்தம், டென்ஷன், வேதனை இதெல்லாம் இந்த ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு விட்டு ஓடும். இரவில் நன்றாக படுத்து உறங்கி ஓய்வெடுத்தாலே ஒம்பது நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் விடிவு காலம் கூடிய விரைவில் தேடி வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.